Hello friends, இன்னைக்கு வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோ யாருக்காகனா, குவைத்தில் இல்லீகலாக வேலை செய்கிறவங்க, இகாமா எக்ஸ்பைரி ஆயிருச்சுன்றவங்க, கஃபீல் கிட்ட இருந்து ஓடி வந்தவங்க, கம்பெனி இல்லைன்னா கஃபீல் பாஸ்போர்ட் தரமாட்டேங்கிறாங்க அப்படின்றவங்க, வீட்டுக்கு போக ஆசை இருக்கு ஆனால் வழி தெரியலை அப்படின்ற உங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியன் எம்பசி மூலமாக எப்படி வீட்டுக்கு போகலாம், எவ்வளவு நாள் ஆகும், எவ்வளவு செலவு வரும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை அப்படின்றத எல்லாத்தையுமே கிளியராக அந்த வீடியோவில் பார்க்கலாம். எதுக்காக இந்த வீடியோன்றதை பார்க்கலாம். நிறைய பேர் குவைத்தில் நான் இல்லீகலாக இருக்கேன், கண்டுபிடிச்சிருவாங்களோ, எம்பசி போனால் ஜெயில் போகணுமா, பாஸ்போர்ட் இல்லாமல் எப்படி போகிறது, ஏஜென்ட் கிட்ட போனால் சேஃபாக இருக்குமா அப்படின்ற பயம் குழப்பம்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த மாதிரியான பயம் குழப்பம்லாம் யாருக்குமே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மை என்னன்னா, இந்தியன் எம்பசி தான் சேஃபஸ்ட் வே. ஏஜென்ட் மூலமா புரோக்கர் மூலமா போனாதான் ப்ராப்ளம். இந்தியன் எம்பசி மூலமா போனா ரொம்பவே சேஃப் தான். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி இருந்த சிஸ்டம் எம்பசி ப்ராசஸ் வந்து ரொம்பவே ஸ்லோவா இருக்கும். எக்ஸிட் பெர்மிட் கிடைக்கிறதுக்கு டைம் ஆகும். பாஸ்போர்ட் இஷ்யூக்கான சொல்யூஷன் வந்து தெளிவா தெரியல. இல்லீகலா இருந்தா ஜெயில் பயம் இருக்கும். அதனால பல பேர் ஏஜென்ட் கிட்ட போய் பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டாங்க, ஃபேக் பேப்பர்ஸ்ல சிக்கிட்டாங்க, பல பேர் நாடு கடத்திருக்காங்க. ஆனா இப்ப இருக்க நியூ சிஸ்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்டேட்ல இந்தியன் எம்பசி ப்ராசஸ் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. குவைத் அத்தாரிட்டி கோஆர்டினேஷன் பெட்டராகவே இருக்கு. எமர்ஜென்சி சர்டிபிகேட், ஒயிட் பாஸ்போர்ட் ஃபாஸ்டாவே கிடைக்குது. எக்ஸிட் பெர்மிட் வேணும்னா எம்பசி சப்போர்ட் நல்லாவே இருக்கு. ரிட்டர்ன் ப்ரையாரிட்டி சேஃபாவே இருக்கு. ஆனா ஒரு கண்டிஷன், உங்களுடைய கேஸ் வந்து கிளியரா இருக்கணும். அதாவது ட்ரக், தெஃப்ட், சீரியஸ் கிரைம் இது எதுவுமே இல்லாம இருக்கணும். கேட்டகரி ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா இகாமா இல்ல, இகாமா எக்ஸ்பைரி ஆயிருச்சு, கஃபீல் கிட்ட இருந்து ஓடி வந்தவங்க, பாஸ்போர்ட் இல்ல, ஓல்டு காப்பி மட்டும்தான் இருக்கு அப்படின்றவங்களுக்கு, இவங்க எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, இவங்க டைரக்டா இந்தியன் எம்பசி குவைத்துக்கு போகணும். நீங்க எம்பசிக்கு போறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் தயார் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, டாக்குமெண்ட்ஸ், சிவில் ஐடி இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுக்கணும். ஓல்டு பாஸ்போர்ட் போட்டோ இல்லைன்னா காப்பி மொபைல்ல இருந்தாலும் ஓகே தான். விசா பேஜ் என்ட்ரி ஸ்டாம்ப் இருந்தா எடுத்துக்கணும். ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்துக்கணும். ஒயிட் பேக்ரவுண்ட்ல இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து India address plus mobile number எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து கஃபீல் இல்லைன்னா கம்பெனி நேம் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்க எடுத்துட்டு போகணும். நெக்ஸ்ட் வந்து எம்பசி ப்ராசஸ் பத்தி பார்க்கலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா. ஸ்டெப் ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன், உங்க சுச்சுவேஷன் கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸ்டெப் டூ வந்து பார்த்தா டேட்டா வெரிஃபிகேஷன், உங்க மேல கேஸ் இருக்கா இல்லையா, போலீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணுவாங்க, ஃபிங்கர் பிரிண்ட் இஷ்யூ இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. ஸ்டெப் த்ரீ வந்து பார்த்தா குவைத் கவர்மெண்ட் கிட்ட கிளியரன்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க, அதாவது குவைத் கிளியரன்ஸ் செக் பண்ணுவாங்க. ஸ்டெப் ஃபோர் வந்து பார்த்தா எமர்ஜென்சி சர்டிபிகேட், ஒயிட் பாஸ்போர்ட் இருக்கான்னு பார்ப்பாங்க. பத்துல இருந்து பதினஞ்சு கேடி அப்ராக்சிமேட் காஸ்ட். ஸ்டெப் ஃபைவ் வந்து பார்த்தா எக்ஸிட் பெர்மிட் சப்போர்ட் இருக்கான்னு பார்ப்பாங்க.
கஃபீல் கோஆபரேட் இல்லைன்னா எம்பசி ஹேண்டில் பண்ணும். ஸ்டெப் சிக்ஸ் என்னன்னா டிக்கெட் பிளஸ் நீங்க வந்து உங்களுடைய பயணத்தை தொடங்கலாம். டிக்கெட் நீங்க தான் வாங்கணும். இந்த எல்லா ப்ராசஸும் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துல இருந்து ஒரு மாதம் வரைக்கும் ஆகலாம். கேஸ் கிளியரா இருந்தா ஃபாஸ்டா முடிஞ்சிரும் ப்ராசஸ். கேட்டகரி டூ வந்து பார்த்தா பாஸ்போர்ட் வந்து கஃபீல் கிட்ட இருக்கு, லீவ் தர மாட்டேங்கிறாங்க, ரொம்ப ப்ரெஷரா இருக்கு அப்படின்னா இம்பார்ட்டன்ட் வார்னிங், எம்பசி போறதுக்கு முன்னாடி ஸ்டே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு போகணும். ஃபுட்டு இதெல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு போகணும். நீங்க ஸ்டே பண்றதுக்கும் உங்களுடைய ஃபுட்டுக்கும் மினிமம் நூறு கேடில இருந்து இருநூறு கேடி வரை ஆகும். ஏன்னா உங்களுக்கான ஃபுட்டு பிளஸ் ஸ்டே வந்து எம்பசி வந்து தரமாட்டாங்க. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு கம்பெனிக்கு திரும்ப முடியாது. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் எம்பசியோட ப்ராசஸ் என்னன்னா கம்ப்ளைண்ட் அகைன்ஸ்ட் கஃபீல் இல்லைன்னா கம்பெனி நோட்டிபிகேஷன் கொடுப்பாங்க கஃபீலுக்கு. கஃபீல்ட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லைன்னா ஒயிட் பாஸ்போர்ட் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் வந்து எக்ஸிட் பெர்மிட் கொடுத்துருவாங்க. நீங்க உங்களுடைய பயணத்தை தொடங்கலாம். ப்ராசஸ், டைம், காஸ்ட் இது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து காஸ்ட் பிரேக்கப் பத்தி பார்க்கலாம். ஒயிட் பாஸ்போர்ட் அப்படின்னா அப்ராக்சிமேட் காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பத்துல இருந்து பதினஞ்சு கேடி வரை இருக்கும். ஃபைல் அப்புறம் ஜெராக்ஸுக்கு பத்துல இருந்து பதினஞ்சு கேடி வரை இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டுக்கு பத்துல இருந்து இருபது கேடி இருக்கும். டிக்கெட்டோட அப்ராக்சிமேட் காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நூறுல இருந்து இருநூறு கேடி வரை இருக்கும். டோட்டல் சேஃப் அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி ஐம்பது கேடி வரை இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்பவே கேர்ஃபுல்லா இருங்க. எம்பசிக்கு வெளியே இருக்க ஃபேக் ஏஜென்ட்ஸை நம்பாதீங்க. ஃபாஸ்டா எக்ஸிட் பெர்மிட் வாங்கி தரேன்னு சொல்றவங்கள அவாய்ட் பண்ணிருங்க. Friends, embassy process free guidance தான், ஒன்லி அஃபீஷியல் ஃபீஸ் மட்டும்தான். மோஸ்ட்லி நார்மல் கேசஸா இருந்துச்சுன்னா ஃபைன் போடுவாங்க, டைரக்ட் எக்ஸிட் கொடுத்துருவாங்க. சீரியஸ் கிரைமா இருந்தா மட்டும்தான் ஜெயில் போக பாசிபிள் இருக்கும். எம்பசி மேக்சிமம் சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஏஜென்ட்டை நம்பி போகாதீங்க. இந்தியன் எம்பசி தான் ரொம்பவே சேஃபா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.